பேர் பாருங்க ஏ டூ.
ரெண்டாவது மேட்ச்
இரு அணிகளும் மோத தயார் நிலையில் உள்ளன.
Mangalam C C versus A to Z.
Mangalam C C toss won செய்து
Mangalam C C பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங், ஏ டு Z பார்த்தீங்கன்னா பேட்டிங். இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஓவர் போட Ajith வந்திருக்காரு.
Nanban Tamil யூடியூப் சேனல் அவர்கள் அனைத்து போட்டிகளையும் வீடியோ கவரேஜ் செய்து கொண்டுள்ளார்.
ரொம்ப நன்றி ப்ரோ.
அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ பேட்டிங் வந்துட்டாங்க ஏ டு Z. ஸ்ட்ரைக்கில் தஸ்தகீர் வந்திருக்காரு. ஸோ நான் ஸ்ட்ரைக்கில் அரவிந்த். ஃபஸ்ட் பாலுங்க. ஃபஸ்ட்டு பாலு ஸ்லோயராக போட்டு இருக்காருங்க.
முதல் பந்தை சிறப்பான முறையில் வீசி ரன்களை விட்டுக் கொடுக்காமல் சிறப்பான
டாட் பாலுங்க. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க அஜித். இரண்டாவது பந்து ஸ்லோயராக தூக்கி போட்டு இருக்காருங்க. அகைன் டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து இந்த பால் அக்ராஸ் விட்டாரு. ஸோ இங்கே போலிங்க. அகைன் டாட் பாலுங்க. இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்புங்க.
தூக்கி எறியப்பட்ட பந்து கேட்ச் வாய்ப்பு நழுவ விட்டார்.
அங்கே ஐயோ கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க தஸ்தகீருக்கு. ஸ்ட்ரைக்கில் வராருங்க அரவிந்த்.
மிகவும் லாபகரமாக பிடிக்க வேண்டிய கேட்ச் நழுவ விட்டார்
இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அந்த பால் ஸோ அகெயின் கேட்சை விட்டு இருக்காங்க.
அரவிந்த். மீண்டும் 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 கேட்சை நழுவ விட்டு சிறந்த பேட்ஸ்மேனின் கேட்சை நழுவ
ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு லைஃப்பை கொடுக்குறாங்க. என்னவாக மாறும்னு சொல்லிட்டு தெரியாது. நல்லா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேட்ஸ்மேன் தான்.
மிகவும் கஷ்டம்.
இந்த பால் அடிச்சிருக்காரு.
மீண்டும் மீண்டும் வானத்தை நோக்கி வானத்தை நோக்கி அடித்துக் கொண்டிருக்கார்.
அகெயின் ஒரு கொடி ஏற்றங்க. ஸோ அவரே போட்டு அவரே பிடிச்சிருக்காருங்க.
யாரையும் அடித்தது பந்து வீசுகிறது.
யாருமே விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தே நல்ல ஒரு பவுலிங்க அஜித்.
ஒரு ஓவர் முடிந்த நிலையில் சிறப்பான பந்து வீச்சுப்பா.
ஸோ ரன் ரெண்டே ரன்னு கொடுத்து ஒரு விக்கெட்டை தூக்கி இருக்காருங்க அஜித்.
பவர் பவர் பிளேல முதல் ஓவரை போட்டு அந்த ரெண்டு ரன்னுமே ரெண்டு கேட்ச் நழுவிடப்பட்டதுதான். இல்ல மேடன் விக்கெட் மூணு run அந்த மாதிரி இருந்திருக்கும்.
A to Z score பார்த்தீங்கன்னா ரெண்டுங்க.
நல்ல இரண்டாவது ஓவரை வீச வந்துள்ளார்.
ரெண்டாவது ஓவர் போட செந்தில். முதல் பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காருங்க அரவிந்த்.
அக்ராஸ் செய்து அடிக்கப்பட்ட பந்து சிறப்பான சிறப்பான ஃபீல்டிங் பா.
அங்கே குட் ஃபீல்டிங். அங்கே நல்லா தாவி பிடிச்சிருக்காரு.
நல்ல ஃபீல்டிங்.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
மூன்று ரன்களை மணிகளான
நியூ பேட்ஸ்மேன் முரளி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். ஓ லெஃப்ட் ஹேண்டரா திரும்பி அடிக்க பார்த்தாருங்க. ஒரு டாட் பாலுங்க.
சிறப்பான பந்து
இந்த வந்து அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க அங்கே.
மிகவும் சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு எத்தனை?
ஸோ ஒன் பிச், நிறைய பிச் பவுண்ட்ரிங்க.
நான்கு ரன்களை பெற்றுள்ளது. நான்கு. எட்டு முதல் நான்கு ரன்களை.
இந்த பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க. அங்கே இன்னுமே பாலை விரட்டிட்டு இருக்காரு ஃபீல்டர். ஒன்றுமே எடுக்கலைங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த பால் அகெயின் அதே திசையில் ஒரு கட் ஷாட்டுங்க. ஒரு சிங்கிள். இந்த பால் குட் ஷாட்டுங்க. கிளாசிக்காக அடித்தாருங்க.
ஒன் பவுன்ஸ் ஃபோர். இந்த மாதிரி பால் போடாதீங்கப்பா, கரெக்டாக வச்சுக்கோங்க.
குட் ஷாட்டுமா அரவிந்த்.
முதல் ஓவரில் இரண்டு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்த Mangalam cc இரண்டாவது ஓவரில்
ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க ஏ ஏ டு Z ஒரு விக்கெட்டிலேருந்து. மூணாவது ஓவர் போட தென்னரசு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபர்ஸ்ட் பாலே குறுக்க கொடுத்துருக்காருங்க. அது அம்பையர் சிக்னல் இரண்டு ரன்கள் மட்டுமே.
இரண்டு ரன்கள். சிறப்பான லெக் திசையில் ஸ்கொயர் லெக்.
இரண்டாவது பந்தை அடிச்சிட்டு இருக்காருங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அது
இதற்கு ஆறு ஆறு ரன்கள்.
ஆறு ரன்கள்ங்க.
வலது கை
முரளி எல்லா சைடுமே பூந்து விளையாட்டு இருக்காருங்க. இந்த பால் ஒயிட். இந்த பால் நல்ல ஒரு ஷாட் அடிச்சாருங்க ஸ்ட்ரைட் திசையில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. நல்ல ஒரு சான்ஸ். ஓகே, அங்கே ஒரு சிறு தடுமாற்றம், ஒரு ரன்கள் மட்டும்.
அங்கே ஃபீல்டர் வந்தார், அங்கேயும் விட்டுருக்காரு. குயிக்கராக ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க, ஃப்ளாட்டாக போயிட்டு இருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஆறுங்க அரவிந்த் பேட்ல இருந்து.
ஆறு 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 ஆறு. இந்த ஓவரின் இரண்டாவது ஆறு.
இந்த ஸ்லோயரை பாலை லெக் திசையில் அடித்தாருங்க.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
கரெக்டாக பார்த்து
இரண்டு ரன்களுக்கு வாய்ப்பு.
ஃபீல்டர் கலெக்ட் பண்ணிட்டாரு.
ஆ, எடுத்து விட்டனர் இரண்டு ரன்கள்.
ஸோ ரெண்டு ரன்னுங்க. கடைசி பந்து ஒரு டிஃபென்ஸ் பாயிண்ட்.
அங்கே ஒரு முறையீடு.
ஸோ டாட் பாலுங்க. ஓவர்.
பார்ட்னர்ஷிப்பா இவங்க ரெண்டு பேரும்.
மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஏ டு Z ஒரே ஒரு விக்கெட் இழந்து.
ஒரு விக்கெட் இழந்த நிலையிலும் இரண்டு ஓவர்களாக விக்கெட்டை விட்டுக் கொடுக்காமல் ரன்களையும் சிறப்பாக. நான்காவது ஓவரின் முதல் பந்து முரளிக்கு.
நாலாவது ஓவர் போட சுதர்ஷன், ஸ்ட்ரைக்கில் முரளி. முதல் பந்து குத்தன இடத்துல இருந்து ஒரு extra bounce, umpire signal wide கொடுத்துருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, அகலப்பந்து.
இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாருங்க. அங்கே இரண்டு ரன்கள் மட்டுமே
இரண்டு ரன்கள்.
முரளி பேட்ல இருந்து. இந்த பால் அடிச்சிருக்காருங்க, மட்டான்னு அடிச்சுங்க. அது கண்டிப்பாக குட் ஃபீல்டிங் அங்கே லைன்ல இருந்து.
சிறப்பான தடுப்பு, சிறப்பான ஃபீல்டிங்பா. மூன்று ரன் சேவ் பண்ணிடுறாப்பா. சிறப்பான ஃபீல்டிங்பா. Good த்ரோ.
so ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் ஸ்லோயராக போட்டதை கரெக்டாக பார்த்து அடிச்சிருக்காரு. அங்கே லைன்ல இருந்து எதுவுமே கொடுக்கல,
நான்கு
பவுண்ட்ரிங்க. இந்த பந்தை அக்ராஸ் கொடுத்தாரு. அது அதுவும் ஆறு.
ஆறாறு
பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறாருங்க அரவிந்த். குத்தி போடுற பாலை கரெக்டாக ஃபனிஷ் பண்ணுறாருங்க. இந்த பால் ஸ்லோயர் ஒன்றா போட்டுருக்காரு. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு.
டாட் பால்.
ஒரு டாட் பால். கடைசி பந்து அகெயின் ஸ்லோயராக போட்டுருக்கா.
சிறப்பான ஓ Catch drop.
ஐயோ, கேட்சை விட்டு இருக்காருங்க. Dot ball over.
இரண்டாவது வாய்ப்பு. ஏ டு இசட் அணியினர் முதல் ஓவரில் தடுமாறினாலும் மீதம் உள்ள மூன்று ஓவர்கள்.
நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டை இழந்து ஏ டு Z.
ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா அஜித் வந்திருக்காரு.
மீண்டும் மீண்டும் டாட் பால்.
அஞ்சாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் பால் வந்து டாட்டா போட்டிருக்காரு.
சிறப்பான பந்து.
இரண்டாவது பந்தை ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு Murali.
மீண்டும் மீண்டும் சிறப்பான பந்து வீச்சை மேற்கொண்டுள்ளார் Ajith Murali.
Dot ball. Ajith over அடிக்க கொஞ்சம் தடுமான்னு இருக்காங்க பேட்ஸ்மேன்.
அஜித் மட்டும் தனது
இந்த பாலும் சரியான பவுலிங்க அஜித்.
மீண்டும் டாட் பால். முதல் மூன்று பந்துகளை
மூன்று பந்தையுமே டாட்டா போட்டிருக்காரு. இது நான்காவது பந்து. இந்த பாலையும் டாட்டா தான் போட்டிருக்காரு.
again super super bowling, super leg byes முறையில் ஒரு ரன்.
ரன் அவுட் சான்ஸுங்க அங்கே. so miss பண்ணியிருக்காரு keeper. ஸோ லெக் பைஸில் ஒரு சிங்கிள்.
மீண்டும்
இந்த பால் ஏக்கர் லைனில் போடப்பட்ட பந்து டாட் பாலுங்க.
மீண்டும் டாட் பால். சிறப்பான பந்து வீச்சுப்பா. super super bowling பா.
Ah, what a bowling, nice bowling for Ajith.
maiden ஓவர்ப்பா. Leg பைஸ்ல ஒரு ரன்.
So ஒரே ரனில் போட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காருங்க அஜித் அவங்க அணிக்காக.
அவருக்கு மெய்டன் ஓவர்.
குட் பவுலிங்க.
பவுலருக்கு மெய்டன். கடைசி ஓவரை லெக் பைஸ் முறையில் மட்டுமே ஒரு ரன்னை எடுத்துள்ளனர் ஏ டு ஜெட் அணியினர்.
அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரன்னுங்க. ஒரே ஒரு ரன்னை விட்டு கொடுத்துருக்காருங்க அஜித்.
அஜித்
இந்த ஓவர் பேட்டிங் பவர் பிளே எடுத்திருக்காங்க. முதல் பந்து ஸ்லோயராக போட்டுருக்காருங்க. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. இந்த டைம் ரன் அவுட் வாய்ப்பு.
ரன் அவுட் சான்ஸா?
ராங் சைடு த்ரோ.
இல்லைங்க.
மீண்டும் வாய்ப்பு.
நான் சைக்கிள் அடிச்சிருந்தா கண்டிப்பாக விக்கெட்டாக மாறி இருக்கும்.
பேட்ஸ்மேன் மேல பட்டதுனால ஒரு ரன்.
இரண்டாவது பந்து ஸ்லோயர் பாலை தூக்கி அடிச்சாருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தொலைதூரம் சென்று கொண்டிருக்கிறது.
அது ஆறுங்க.
Longest six.
Very good பேட்டிங்க அரவிந்த்.
கவுகார்.
இந்த பாலையும் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான் அக்ராஸில் கொடுத்துட்டு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், நிறைய பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
யாருமே இல்லப்பாங்க, யாருமே இல்லை. நல்ல கேப். ஃபோர்.
கேப் பார்த்து அடிச்சிருக்காருங்க அரவிந்த். இந்த பாலையும் அடிச்சிருக்காருங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ் முறையில் மீண்டும் ஒரு பவுண்டரி.
பவுண்ட்ரிங்க.
Six four.
இந்த பால் குத்தன இடத்துல இருந்து கீழே வந்துச்சுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து பைஸ் முறையில் ரன் எடுக்க வாய்ப்பு.
ஸோ பைஸில் ஒரு சிங்கிள்ங்க.
ஆம்,
இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு. ஸ்ட்ரைட் கொடுத்துருந்தா கண்டிப்பாக மாட்டியிருக்கோம். டாட் பாலுங்க. ஓவர்.
ஓவர்.
ஆறு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ரன்னு அடிச்சிருக்காங்க ஏ டு ஜட். ஸோ ஏழாவது ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு லைனில் போட்டாருங்க.
சிறப்பான பந்து வீச்சு.
டாட் பாலுங்க.
கொச்சி கப்பலிடம்
இரண்டாவது பந்து வானுயர சென்ற பந்து அங்கே குட் டேக்குனுங்க அங்கே.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்ச் வாய்ப்பு. வாவ், இந்த கேட்சை ஃபர்ஸ்ட் ஓவர்ல எடுத்திருந்தா அரவிந்தோட விக்கெட் போயிருக்கும் அப்போவே.
ஸோ கவர்ஸில் வச்சு முடிச்சு விட்டுருக்காங்க அரவிந்தை.
ரன்னுக்கு Tamil.
So new batsman Vino வந்திருக்காரு.
like பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஸோ நன்றி தலைவா. இந்த பால் விட்டு அடிச்சிருக்காருங்க அது.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. நோ மேன்ஸ் லேண்டு. கேட்ச் பிடிக்க வாய்ப்பில்லை.
so ஆளே இல்லை அங்கே. ஸோ குட் ஃபீல்டிங். இங்கே ரெண்டு ரன்னுங்க. அங்கே வந்து மரம் டச் ஆகிருக்கு.
அது உங்களை உங்க அணிக்கும் தான்ப்பா.
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க அம்பையர்.
மர டச்னா ஃபோர்.
அந்த முதல் பாலையே பவுண்ட்ரியை மாத்துறாரு வினோ.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க, ஹைட்டு போயிருக்கு அங்கே.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆளுக்கும் அவர் அடிச்ச ஷாட் சூப்பர் சேவ்.
குட் ஃபீ விட்டுருக்காரா?
பட்
ஸோ அம்பையர் சிக்னல் வந்து சிக்ஸுங்க. ஸோ நல்ல ஒரு முயற்சிங்க அங்கே லைனில்.
என்ன ஆறா நாலா?
ஆறுங்க.
ஆறு ஆறு.
இந்த பால் ஏக்கர் லைனில் வீசப்பட்ட பந்து ஒரு டோனி ஷாட்டு மாதிரி அடித்தாருங்க.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஹெலிகாப்டர் ஷாட். பட் ஹெலிகாப்டர் மேல போல கீழே போயிட்டு இருக்கு.
ஸோ நாளைக்கு தான் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ இருந்தே வெறித்தனமாக அடிக்கிறார் வினோ.
ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் ரைட்லேருந்து லெஃப்டில் திரும்பியிருக்காரு. ஆ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக போட்டாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை, ஓவர்.
டாட் பாலுங்க, ஓவர். ஏழு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட் எழுந்து ஏ டு Z. எட்டாவது ஓவர் ஃபஸ்ட் பாலுங்க. ஃபஸ்ட் பால் ஒய்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. உதிரியின் மூலம் எதிரணிக்கு ஒரு ரன்.
பவுலர் சுந்தர். அந்த ஃபஸ்ட்டு பாலை எங்கங்க போகுது அது?
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து வானத்தை நோக்கி. ஒருவர் ஒருவர்
வா, குட் டேகனுங்க. ஒருத்தர் பிடிச்சி ஒருத்தர் விட்டு இன்னொருத்தர் பிடிச்சிருக்காருங்க அங்கே.
ஒருவர் கால் பண்ணி
குட் டேகனுங்க. ஸோ வினோ விக்கெட்டாக விளையாட்டு இருக்காருங்க. நல்லா விளையாட்டு இருந்தார். Good bowling Sundar. New batsman Sakthi இறங்கியிருக்காரு. வாவ், குட் கீப்பிங் அங்கே. சதீஷ் நல்லா பிடிச்சாருங்க.
அவுட்.
முதல் பந்திலேயே விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க சக்தி.
கீப்பர் கேட்ச் முறையில் வெளியேறுகிறார். ஒரு குறிப்பிட்ட முதல் பந்திலே விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
குட் பவுலிங் பால் சுந்தருங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பாக வீசப்பட்ட பந்து கீப்பரின் கையில் தஞ்சம்.
ஸோ அகெயின் டாட் பாலுங்க.
சிறப்பான தடுப்பு, சிறப்பான பந்து வீச்சு, ரன்கள் எதுவும் இல்லை, டாட் பால்.
சுந்தர் சூப்பராக போட்டுருக்காருங்க. சூப்பர் பவுலிங்க, சூப்பர் ஷாட். ஸோ தரையோட தரையாக கீழவே.
மீண்டும் தரையிலே சென்று கொண்டிருக்கிறது. ஒரு ரன் மட்டும்தான்.
ஸோ சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வராருங்க முரளி.
மட்டை
கடைசி இரண்டு பந்து. ஸோ ஹெலிகாப்டர் ஷாட் முயற்சி.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. அங்கே ரன் அவுட் சான்ஸ்.
சுந்தர் நல்லா போட்டு இருக்காருங்க அவர் அணிக்காக. ஒரு டாட் பாலுங்க. முதல் பாதையின் கடைசி பந்து அக்ராஸ் கொடுத்தாரு அங்கே.
சிறப்பான பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டும்தான்.
ஸோ இங்கே சிங்கிளுங்க.
சிறப்பான பந்து வீச்சு.
ஓவருங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது.
எட்டு ஓவர் முடிவடைந்த நிலையில் ஒரு மூணு ஓவர் நல்லா போட்டீங்க, நாலு ஓவர்
எட்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. எழுபத்தி எட்டு target for Mangalam C C.
Run கொடுத்துட்டீங்க.
So நண்பா, செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் சரண். ஃபர்ஸ்ட் ஓவர் போட வெற்றி வந்திருக்காரு. First power play. முதல் பந்து முதல் பந்து வாரி அடிச்சிருக்காருங்க committee side.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஒன் பவுன்ஸ் ஃபோர் பா.
So one bounce பவுண்ட்ரிங்க அங்கே. குட் ஷாட்டுங்க சரண் பேட்ல இருந்து. இரண்டாவது பந்து அகைன் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்.
மீண்டும் ஸ்ட்ரைட் அடிக்கப்பட்ட பந்து ஒன்றா ரன் அவுட் சான்ஸா?
அங்கே முரளி இருக்காருங்க அங்கே. ரன் அவுட் சான்ஸா?
நல்ல த்ரோ, நல்ல த்ரோப்பா.
ஸோ இல்லைங்க, டேரக்ட் இருந்திருந்தா விக்கெட்டாக மாறி இருந்துக்கும்.
அங்கே ஒரு முறையீடு, ஒரு ரன்.
ஒரு சிங்கிள்ங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் சுதன் வந்திருக்காரு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
என்னங்க அடி அங்கே.
ஆறா நான்கா நடுவர்கள் நான்கு.
ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ இவரும் பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க.
முதல் மூன்று பந்துகளில் சிறப்பாக
மூணு பாலுக்கு ஒன்பது ரன் வந்துச்சுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. எட்ஜு பட்டருக்கு பேக்கில் போயிருக்குங்க.
மீண்டும் ஒரு நான்கு ஆறுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை, ஒரு ரன்கள் மட்டும்.
ஒரு சிங்கிள்ங்க.
மட்டை
இந்த பால் அடிச்சிருக்காரு. ஒரு கொடியேற்றம் அங்கே வெற்றியே போய் பிடிச்சிருக்காருங்க.
ஃபுல் டாஸாக வீசப்பட்ட பந்து எங்கு வேண்டுமானாலும் அடித்திருக்கலாம். பட் லீடிங் எஜ் முறையில் கேட்ச் முறையில் வெளியேறுகிறார்.
ஸோ விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க. ஸோ கம்பேக் கொடுத்துருக்காருங்க வெற்றி.
முதல் ஓவரின் மூன்றாவது பந்தில் முதல்
இந்த பால் குட் டேகனுங்க. தஸ்தகீர் வந்து மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டை வெளியேற்று இருக்காருங்க.
ஒரு பந்தில் ஒரு
ஸோ ஓவருங்க.
விக்கெட், இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பத்து ரன் அடிச்சிருக்காங்க.
முதல் ஓவரில் பத்து ரன்கள் விட்டு கொடுத்தாலும் இரண்டு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார் தனது அணிக்கு.
ரெண்டு விக்கெட்டை இழந்து மங்களம் சிசி. ரெண்டாவது ஓவர் போட அரவிந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சரண். அம்பையர் சிக்னல் நோ பாலுங்க.
நோ பால்,
ஸோ அங்கே one bounce two bounce பவுண்ட்ரிங்க.
no ball மற்றும் நான்கு.
ஸோ இந்த பாலுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரன் சேருது.
ஃப்ரீ பாஸ்
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, சிறப்பான ஃபீல்டிங் பா, சிறப்பான தடுப்பு, ஒரு ரன் மட்டும்.
தரையோட தரையாக அங்கே வினோ குட் ஃபீல்டிங்க. ஸோ குயிக்கராக ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வராரு சுந்தர்.
எங்களுக்கு ஒளி
ஸோ அகேன் பார்த்தீங்கன்னா இந்த பாலும் வந்து நோ பாலுங்க. ஸோ ஃபீல்டரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா no ball again free hit. ஃப்ரீட்ட பாலை அக்ராஸ் கொடுத்தாரு.
சிறப்பாக அடிக்க முற்பட்டார், ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
அரவிந்த் ஸ்லோயராக போட்டு டாட்டா வீசியிருக்காருங்க.
டாட் பால்
இந்த பாலும் டாட் பால். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தார். தரையோட தரையாக உருண்டிட்டே போயிட்டு இருக்கு.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து, அங்கு ஒரு தடுமாற்றம், பட் எந்த பாதிப்பும் இல்லை, ஒரு ரன் மட்டும்.
ஸோ பிடித்து விட்டார். ஸோ ஒரே ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு. ஸோ கீப்பரே ஓட்டுருக்காருங்க.
ஏய் பார்த்து பார்த்து பார்த்துப்போ,
ஸோ குட் கீப்பிங்,
ரோடு பக்கம் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க.
ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். அங்கே குட் ஃபீல்டிங் முரளி, சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு.
மீண்டும் யானையே சென்ற பந்து, யாருக்கு யாருக்கு அந்த கேட்ச்? நானே பிடித்துக் கொள்கிறேன் என்று பவுலரை காட்டும் முறையில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை வெளியேற்றுகிறார்.
சிம்பிளாக அவரே பிடிச்சிருக்காருங்க பவுலரே. விக்கெட்டுங்க. சரண் விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க. ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரன் அடிச்சிருக்காங்க மங்களம் சிசி. மூணாவது ஓவர் போட அஜித் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சுந்தர். முதல் பந்து ஆ அடிச்சிருக்காருங்க அங்கே. So good fielding.
சிறப்பான ஃபீல்டிங். அங்கே ஒரு ரன் அவுட் சான்ஸா? இல்லை.
ஸோ ரெண்டு ரன்னுங்க.
இரண்டு
இந்த பால் அடிச்சிருக்காரு அது.
சிறப்பாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, யார்
ஸோ அங்கே கல்லில் பட்டு டிவேட் ஆகி வந்துட்டு இருக்குங்க.
எந்த கல்லு மேல விழுந்துச்சு?
ஸோ ஒரு பேட் லக்குங்க. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
இருக்கும்.
நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் அக்ராஸ் கொடுத்தாருங்க அங்கே.
மீண்டும் அதே திசையில் மீண்டும் இது இது நான்கை பெறுமா? கண்டிப்பாக.
ஸோ பவுண்ட்ரிங்க அங்கே.
அது வந்துகிட்டே தான் வருது, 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 வருது.
இந்த பால் அருமையான கட் ஷாட்டுங்க. ஃபீல்டர் கிளியர் பண்ணால் ஓ பிடிச்சாருங்க.
சிறப்பான ஃபீல்டிங்,
ஸோ அவர் கடந்து இருந்தால் அது கண்டிப்பாக பவுண்ட்ரியாக மாறி இருக்கும்.
சிறப்பான ஃபீல்டிங். ஒரு ரன் மட்டும்.
ஸோ ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க.
ஒரு பால் இருந்தா நான்கு கண்டிப்பா.
இந்த பந்தை அடிச்சிருக்காருங்க அங்கே.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் பிடிக்க வாய்ப்பில்லை.
ஸோ இல்லைங்க, அங்கே கேட்சுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இங்கே ரெண்டு ரன்னு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
இரண்டு ரன்களை ஓடி பெறுகின்றனர்.
இந்த பால் நல்லா எல்லா பாலும் வந்து பேட்டில் வாங்குறாங்க.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ எல்லா பாலுமே வந்து ரன்னாக மாற்றின்னு இருக்காங்க.
ஓவர்.
ஓவருங்க.
மூன்று மூணு விக்கெட் இழப்பிற்கு சிறப்பான மட்டை வீச்சுப்பா.
மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருக்காங்க. மூணு விக்கெட்டை இழந்து மங்களம் சிசி கரெக்டாக வந்து பத்து டார்கெட்டில் போயிட்டு இருக்காங்க ஒரு ஓவருக்கு.
அந்த பத்து ரன் எடுத்துட்டு போறதுல எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாம எடுத்துட்டு போறாங்க.
ஸோ ஃபோர்த் ஓவர் ஃபஸ்ட்டு பாலுங்க, விக்கெட்டுங்க. சூப்பராக போட்டாருங்க. ஸோ நல்லா விளையாட்டு இருந்தார் சுந்தர்.
அவுட்.
விக்கெட்டாகி விளையாட்டு இருக்காருங்க.
கீப்பர்.
பவுலர் சதீஷ், பேட்டிங்கில் அஜித் வந்திருக்காரு. ஸோ குட் பவுலிங் அகைன், ஒரு டிஃபென்ஸ் மைண்ட், சிங்கிள்.
சிறப்பான பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. இவர் போடுற எல்லா பாலுமே வந்து எஜ்ஜாகவே போயிட்டு இருக்குங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து, ஒன்றா இரண்டா?
ஸோ ரெண்டு ரன்னுங்க அங்கே.
இரண்டு.
இந்த பால் அடிச்சிருக்காரு மிட் ஆஃபில்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து மீட் ஆஃப் திசையில் ஒரு ரன்னா?
அங்கே ஃபீல்டர் இருக்கார் முரளி.
ஆம், ஒரு ரன் மட்டும்.
சிங்கிள். இந்த பால் லெஃப்ட் ஹேண்டராக மாறி அடிக்க பார்த்தாரு, பட் டாட் பால்.
டாட் பால். எம் சொக்கல்.
இந்த பால் ஒரு டிஃபென்ஸ் மைண்டுங்க. ஒரு பால் விட்டாலும் ஒரு பாலை சிங்கிளாக மாற்றிருக்காரு அஜித்.
சிறப்பான பந்து வீச்சு, ஓவர்.
நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க மங்களம் சிசி.
முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்துள்ளனர் நான்கு ஓவர்களில். சிறப்பான
அஞ்சாவது ஓவர் போட அகைன் அரவிந்தே வந்திருக்காரு. அங்கே ஸ்ட்ரைட்டில் தள்ளி விட்டு ஓட்டுருக்காரு அஜித்.
சிறப்பாக ஸ்ட்ரைட் அடிக்கப்பட்ட பந்து, ஒன்றா இரண்டா? அங்க ஒரு ஃபீல்டு மிஸ், பட் ஒரு ரன்.
ஒரு சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் விட்டார் அங்கே.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை?
ஸோ அங்கே போலேங்க. அகைன் கல்லை பட்டு உள்ளே வந்துட்டு இருக்குங்க.
மங்களம் சிசி அணியினருக்கு ஏதோ கிரவுண்ட்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குப்பா.
ரெண்டு ரன்னுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, அவர் கையிலே போய் சிக்கிருக்கு.
டாட் பால்.
Dot ball.
சிறப்பான பந்து வீச்சு, சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, ஒரு ரன் மட்டும்.
Straight to straight அங்கே குட் ஃபீல்டிங், சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காருங்க. என்னங்க அடியாது, கண்டிப்பாக ஆறுங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கண்டிப்பாக ஆறு பாயிண்ட்.
அஜித் பேட்லேருந்து பவுலிங் தான் ஓட்டுவார்னு பார்த்தா பேட்டிங்கும் ஃபயர் பண்ணிட்டு இருக்காருங்க.
முன்னாடி அடிச்சாதான் கல்லு மேல விழுது, நான் தூக்கி வெளியே அடிக்கிறேன் அப்படின்னு அடிச்சா இருப்பான். ஆறு ரன்கள் தனது அணிக்காக.
இந்த பால் அடிச்சிருக்காரு, பட் பின்னாடி போயிடுச்சுங்க.
கேட்ச் வாய்ப்பு தவற விடப்பட்டது, ஒரு ரன் மட்டும்.
So single. அஞ்சு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க மங்களம் சிசி.
நாற்பத்தி ஏழு ரன்கள். சிறப்பான மட்டை வீச்சு.
மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ரன் அடிக்கணும்.
நீங்கள் முதல் மூன்று ஓவரில் அடித்தாலும் தான் முப்பத்தி ஏழு ரன் அடிக்க வேண்டும்.
இன்னும் பத்து ரன் ரேட்டு தான். ஆறாவது ஓவர் ஃபஸ்ட் பால் அஜித் போட வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் சதீஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு கட் ஷாட்டுங்க, ஒரு சிங்கிள்.
சிறப்பான பந்து வீச்சு, ஒரு ரன் மட்டும் விட்டு கொடுத்தாரு.
இந்த பால் டிஃபென்ஸ் மைண்ட்,
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, லெக் பைஸ் முறையில் எத்தனை ரன்கள்?
சிங்கிள். இந்த பால் நல்ல ஒரு வேரியேஷன் பால் போட்டாருங்க.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு.
டாட் பாலுங்க.
ஒரு
இந்த பால் எக்ஸ்ட்ரா காலில் அடிச்சிருக்காரு.
ஒரு தடுமாற்றம், எந்த பாதகமும் இல்லை.
ஸோ ஒரு சிங்கிள்ங்க.
இரு அணிகளும்
இந்த பால் அடிச்சிருக்காரு மிட் ஆஃப் திசையில்.
சிறப்பான ஃபீல்டிங்.
அங்கே ஒரு குட் ஃபீல்டிங், சிங்கிள்.
ஒரு ரன் மட்டும்.
இந்த பால் அடிச்சிருக்காரு அதே திசையிலங்க, அதே ஃபீல்டர், அதே சிங்கிள்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து மீண்டும்
ஓவர்.
ஐம்பத்தி இரண்டு ரன்கள்.
ஆறு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு என்பது
பன்னெண்டுக்கு இருபத்தி ஆறு. ஏழாவது ஓவர் போட அகைன் சதீஷ் வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால் நல்ல ஒரு கட் ஷாட்டுங்க அங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ ரன் ரன்.
இரண்டு ரன்கள் மட்டும். இரண்டு ரன்.
இந்த பால் நல்லா லைனில் போட்டாருங்க. டாட் பாலுங்க.
மீண்டும்
இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, சிங்கிள்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து. ஒரே ஒரு
இந்த பால் அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அது கண்டிப்பாக ஆறு தாங்க.
எதிர் திசையில் காத்து இருந்தாலும் காற்றை கிழித்துக் கொண்டு செல்கிறது ஒரு பந்து.
ஆறுங்க அஜித் பேட்ல இருந்து. குட் ஷாட்டுங்க. பவுலிங்லேயும் கலக்கிறாரு, பேட்டிங்லேயும் கலக்கிறாருங்க அஜித். இந்த பாலையும் அடிச்சிருக்காருப்பா.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் ஆறுங்க.
Back to back sixes, match changing moment.
என்னங்க அடி Ajith பேட்ல இருந்து வர்ற மாதிரிங்க அஜித்.
இரண்டு பந்துகளில் பனிரெண்டு ரன்களை தனது அணிக்காக.
இந்த பால் அம்பையர் சிக்னல் ஒய்டுங்க.
அகலப்பந்து, அந்த வாய்ப்பு
இந்த பாலும் ஒய்டு.
அகலப்பந்து.
இந்த பால் அடிச்சிருக்காங்க. ஒரு லீடிங் எட்ஜு.
கேட்ச் வாய்ப்பு,
ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு. குட் டேக்குனுங்க அங்கே.
கேட்ச்.
ஸோ நல்லா விளாட்டு இருந்தாருங்க அஜித்.
சிறப்பான கேட்ச் பா, சிறப்பான பவுலிங் பா
வெக்ஸாய் நின்றுட்டு இருக்காருங்க. குட் பவுலிங்க.
தனது அணிக்காக. அடுத்ததாக விளையாடும் இரு அணிகள் கிருஷ்ணா motors versus magic moment.
ஸோ ஏழு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது. இன்னும் ஆறுக்கு ஒன்பது ரன் அடிக்கணும்.
இரு அணி கேப்டன்களும் மேடையின் அருகாமையில் வாங்கப்பா.
ஸோ ரெண்டு சைடுமே வந்து மேட்ச் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு. ஆறுக்கு ஒன்பது. முதல் பந்து சேகர் போட வந்திருக்கார். ஃபஸ்ட்டு பால் ஒரு இன்சைடு எட்ஜுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அவுட்.
கீப்பர் நல்லா பிடிச்சிருக்காங்க வினோ.
முதல் பந்திலேயே விக்கெட்டை வீழ்த்திய விக்கெட்டுக்கு போட்டுள்ளார்.
ஸோ விக்கெட் எடுத்து முதல் பந்துவே மொமெண்ட்டை மாற்றிட்டு இருக்காரு பவுலிங் டீம் சைடாக சேகர்.
சிறப்பான பந்து வீச்சு.
இரண்டாவது பந்து. இந்த பால் நல்ல ஒரு டிஃபென்ஸுங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃப் திசையில் ஒரு சிங்கிள்ங்க.
ஒரு ரன் மட்டும். சிறப்பான பந்து வீச்சுப்பா.
நாலுக்கு எட்டாக மாறுது. இந்த பால் டிஃபென்ஸுங்க. ஸோ அங்கே
சிறப்பான மட்டை வீச்சு. இரண்டு ரன்களுக்கு வாய்ப்பு, ரன் அவுட்டுக்கும் வாய்ப்பு.
ஸோ ரெண்டு ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க.
இதில் எது நடக்கும்?
ஸோ இந்த பால் இந்த பாலுக்கு ரெண்டு ரன் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ, நல்ல ஸ்டம்பிங்.
இன்னும் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஆறு.
டாஸ் போட்டுக்கிற ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஆ குட் பவுலிங்க, கரெக்டான இடத்துல போட்டு இருக்காருங்க சேகர்.
சிறப்பான பந்து வீச்சு, ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
டாட் பாலுங்க, ரெண்டுக்கு ஆறுங்க.
இரண்டு பந்துகளில் ஆறு, இரண்டு பந்துகள்.
ஸோ பேட்ஸ்மேன் டிக்ளேர் ஆகி போயிருக்காரு. இந்த பால் போல்டை பிடுங்கியிருக்காருங்க சேகர்.
நல்ல யாருக்குப்பா, நல்ல பால் மச்சா.
குட் பவுலிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஆறாக மாறுதுங்க.
ஒரு பாலுக்கு ஆறு ரன் அடிச்சா Mangalam cc வெற்றிக்கு அணி எத்தனை அடிக்க போயிட்டே இருப்பாங்க.
சரியான இன்ட்ரெஸ்டாக போயிட்டு இருக்குங்க. ரெண்டு சைடுமே மேட்ச் இருக்குங்க.
அதை அடிக்க விடாம
நியூ பேட்ஸ்மேன் ஜெயசூர்யா வந்திருக்காரு. ஒன்றுக்கு ஆறு. ஆ வாய்ப்பு இல்லைங்க, கரெக்டாக போட்டு முடிச்சிருக்காருங்க சேகர்.
சிறப்பான பந்து வீச்சுப்பா.
மேட்சை வின் பண்ணுறாங்க. A to Z.
almost கையிலிருந்து போன மேட்சை பிடிச்சி நான் தான்.
நெக்ஸ்ட் மேட்ச்சில் மீட் பண்ணலாங்க.